வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா மதுரையில் பொதும்புன்ற ஏரியா கிட்ட தான் இந்த வீடு வந்து சேல்ஸுக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீடோட ஃப்ரண்ட் எலிவேஷன் தான் பார்த்துட்ருக்கோம். பிளாட் பார்த்தீங்கன்னா தெற்க பார்த்த பிளாட்டு, தலைவாசல் டோர் வந்து கிழக்க பார்த்து வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே போனோடனே பெரிய போர்ட்டிகோ இருக்குது. இந்த போர்ட்டிகோவில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வால்லே சூப்பராக பெயிண்டிங்கில் செம்மையாக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மொத்த லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா மூணு சென்டு. தலைவாசல் டோர் பார்த்தீங்கன்னா கிழக்க பார்த்து வச்சுருக்காங்க. தலைவாசல் டோரு டீ குட்டில் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மொத்த லேண்ட் ஏரியா மூணு சென்ட்டு. அதில் பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னா ஆயிரம் சதுரடி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடோட மதிப்பு பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே போனோடனே பெரிய ஹால் இருக்குது. அந்த ஹாலில் டிவி ஷோகேஸ் சிஸ்டம் ப்ளஸ் வந்து பூஜை ரூமுக்கு கபோர்ட்லேயே பண்ணி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாலில் fall ceiling design with lighting எஃபெக்டோட சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. காமனாக ஒரு வாஷ் பேசன் ஒன்று ப்ரொவிஷன் கொடுத்து வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீட்டில் ஒரு பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூம் வந்துடும். அது போக காமனாக ஒரு டாய்லெட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சன் டைப்பில் பண்ணியிருக்காங்க. கிச்சன்லேயே சூப்பராக லைட்டிங் எஃபெக்டோட சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பெட்ரூம் பார்க்க போகிறோம். மொத்த லேண்ட் ஏரியா மூணு சென்ட். அதில் பில்டப் ஏரியா ஆயிரம் சதுரடி ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூம் வந்து ப்ரொவிஷன் கொடுத்து வச்சுருக்காங்க. மதுரையில் பொதும்புன்ற ஏரியாவில் இந்த வீடு வந்து சேல்ஸுக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடை பற்றி மேலும் தகவல் வேண்டும் என்றால் எங்கள் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீட்டுக்கு நம்ம ஹவுசிங் லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். இந்த பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடோட மதிப்பு ஐம்பது லட்ச ரூபா. மதுரையில் பொதும்புன்ற ஏரியாவில் இருக்குது friends. Thank you friends, thank you for supporting us.